முன்னொரு காலத்தில் ஒரு நாட்டை ஒரு அரசன் வந்து ஆட்சி செஞ்சுட்டு வந்தார். அந்த ராஜாவுக்கு பார்த்தீங்கன்னா தான் தான் உலகத்திலேயே மிகச்சிறந்த அறிவாளி, தனக்கு நிகர் வந்து யாருமே இல்லை அப்படின்னு சொல்லி போட்டு ஒரு நினப்பு இருந்தது. அப்படி அவர் இருக்கிறப்போ அதே அவர் நாட்டிலேயே ஒரு ஒரு ஆள் இருந்தார். அவரும் சிறந்த அறிவாளி அப்படின்னு சொல்லி கேள்விப்பட்டு அவர்கிட்ட போய் தான் சிறந்த அறிவாளி நிரூபிக்கணும்னு சொல்லி போட்டு நினச்சி குதிரையில் ஏறி அப்படியே அவரை தேடிட்டு போகிறாரு. ஒரு கிராமத்து வழியாக போகிறாரு. அங்கே போகிறப்போ வழியில் அந்த வழியில் ஒரு வயலில் ஒருத்தர் வந்து வேலை செஞ்சுட்டு இருக்கிறாரு. அதை அவர் பார்க்குறாரு. யார்? அரசர் பார்க்குறாரு. அவர்கிட்ட போய் அந்த அந்த யார் தேடி போனால் அவர் பேரை சொல்லி அவங்க வீட்டுக்கு போகிறதுக்கு எப்படி போகணும்னு சொல்லி கேட்கங்காட்டி, நீங்கள் எதுக்காக அவர் பார்க்க போகிறீங்க அப்படின்னு அந்த வயலில் வேலை செய்வார் கேட்குறாரு. அப்போ அவர் வந்துட்டு, நான் தான் இந்த நாட்டோட அரசர், இந்த ஊரில் இருக்கக்கூடிய அவர் வந்து மிகப்பெரிய அறிவாளின்னு சொல்லி கேள்விப்பட்டேன். அப்போது எல்லாத்தையுமே அவர் வந்து சீக்கிரம் முட்டாளாக்கிடுவாராமா, அவரை சந்தித்து என்னை முட்டாளாக்குவாரா அப்படிங்கிற நான் சோதிச்சு பார்க்கணும் அப்படின்னு சொல்லி போட்டு அரசர் வந்து அந்த ஆள்கிட்ட சொல்கிறாரு. நீங்கள் தனியாக வந்திருக்கிறீங்க, அவர்கிட்ட நீங்கள் தோற்று போயிட்டீங்கன்னா முட்டாள் ஆக்குனது வந்து தெரியாமல் போயிடுமில்ல அப்படின்னு சொல்லி அந்த வயலில் வேலை செய்யவர் கேட்குறாரு. என்னை யாரும் அவ்வளோ ஈஸியாக முட்டாளாக்க முடியாது, முதல்ல என்னை அந்த அறிவாளிகிட்ட கூட்டிகிட்டு போகணுன்னு சொல்லி சொன்னங்காட்டி, அதுக்கு பெரிய அவசியம் இல்லைங்க, நான் தான் அந்த அறிவாளி, என்னைத்தான் எல்லாம் அறிவாளின்னு சொல்லி சொல்கிறாங்க அப்படின்னு ரொம்ப பவ்யமாக அந்த ஆள் சொல்கிறாரு. ஓ, நீ தான் அந்த ஆளா அப்படின்னு சொல்லி போட்டு அவர் யார் ராஜா கேட்குறாரு. சரி, நீ யாராக இருந்தா என்ன, நீ பெரிய அறிவாளியாம என்னை நீ முட்டாள் ஆக்கிருமா, என்னை நீ முட்டாள் ஆக்கிருவியா அப்படின்னு சொல்லி போட்டு கேட்குறாரு. நிச்சயமாங்க, உங்களை ஈஸியாக நான் முட்டாள் ஆக்கிடுவேன். அதுக்கு முன்னாடி எங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய ஒரு பையை எடுத்துகிட்டு வரக்கு எனக்கு அனுமதி கொடுங்க, அதுக்கு அதில் வந்து நிறைய தந்திரங்கள் வச்சுருக்கிற அப்படின்னு சொல்லி போட்டு அந்த ஆள் சொல்கிறாரு. தந்திர பையா அப்படின்னு சொல்லி போட்டு அந்த அரசர் கேட்குறாரு. ஆமாங்க, நான் வீட்டுக்கு போய் அதை திரும்பி வரும்போது நீங்கள் தெரிஞ்சுக்குவீங்க, சரி போயிட்டு அப்படின்னு சொல்லி போட்டு அந்த ராஜா சொல்கிறாரு. உங்கள் குதிரையை தந்தீங்கன்னா மின்னல் வேகத்தில் போயிட்டு வந்துடுவேன், உங்களை காக்க வைக்க வேண்டியதில்லை அப்படின்னு சொல்லி அந்த ஆள் சொல்கிறாரு. சரி இந்தா போயிட்டு தந்திர பையை சீக்கிரம் எடுத்துகிட்டு வா அப்படின்னு சொல்லி போட்டு ராஜா கொடுத்து போட்டு ப நின்றுட்டுருக்கிறாரு. போன ஆள் குதிரை ஓடிட்டு போனான் இல்லையா, அந்த ஆ போன ஆள் போயே போயிட்டான். போயிட்டு ஒரு மணி நேரம் ஆச்சு வரல, ரெண்டு மணி நேரம் ஆச்சு வரல, அஞ்சு மணி நேரம் ஆச்சு வரல, ஒரு நாள் ஆகி அந்த ஆள் வரவே இல்லை. அப்போ தான் ராஜாவுக்கு புரியுது, ஆஹா, இவன் நம்மளைய சொன்னபடியே முட்டாளாக்கிட்டு போயிட்டேன், நம்மளுடைய தலைக்கணத்துக்கு மிகப்பெரிய அடி அப்படின்னு சொல்லி போட்டு அப்போ தான் ராஜா உணர்றாரு. இந்த கதை மூலியமாக நம்ம தெரிஞ்சுக்க வேண்டிய விஷயம் என்னென்னா, இந்த உலகத்தில் வல்லவனுக்கு வல்லவன் என்றுமே இருப்பான் அப்படிங்கிறத நல்லா தெரிஞ்சுக்கணும். நாம தான் பெரிய ஆள் அப்படின்னு பீத்திக்காமல் வாழ்ந்தோம்னாலே போதுமானது அப்படிங்கிறத நல்லா தெரிஞ்சுக்கணும்.